உனக்கு சொதி வாடி வேளா பாரமாதனாதா உனக்கு சந்தீல மாதா போக மறைச்சவனா உனக்கு புல்லாத இந்துரையா சந்தானாருங்கனவா உனக்கு சுந்தி மாலை நாடு ஏதி முகதானா உனக்கு சதியேழ மாதா அரணார் திருமகனே உனக்கு ஆதிசிவன் சோதியரே சண்டு மகனாதா உனக்கு சந்தி வடிவேளா அடம்மச்சம்மல பாறை மக அதிசிவன் தேவியரே நம்ம மாரத மலை மாமனே இந்த மாதேவ சங்கதி அங்குந்தேவான் உனக்கு துந்தி முக நாயகர்க்கு துதிமல சவியர்க்கு சந்திமுக நாயகரும் வேவலை இந்த மாதவர்க்கு முன்பு இருந்தார் சன்னதி. உனக்கு தொந்தி முகத்தழகா சோழனத்து மெதுரையா வேலவர்க்கு முன்பிருந்தார் சன்னதி. இந்த ஆதிமுக தவியரங்கரியறியா உனக்கு வேத மகத்தழக ஆதிமுகத்தழக சுவாதி மகரத்தினமும் வல்லவா இந்த வல்லவர்க்கு முன்பிருந்தார் நேரம். உனக்கு மாத சரடுத்த மாத சிவன் தவியரும் கண்ணியில மாங்குயிலே தேவதை இந்த தேவதைக்கு முன்பிருந்தார் சன்னதி. பள்ளி வாழ சீமல ஆதிசிவன் சோதி மகன் ரத்தினமும் மேஜொலிக்கும் சிவமாயா இந்த சிவனுடைய சக்திகளாந்தியா முன்னி ஊதித்தவனா முக்கனாரே தன்மகனா கந்தனுக்கு மும்பிருந்தா வேலவா இந்த வேலவர்க்கு மும்பிருந்தா கண்ணவா உங்க மன்னவர்க்கு மும்பிருந்த ஆதிசிவன் சோதிகளா அந்த பயிரண்டவர்கள் அரையேறி உங்கள் ஆதிமகன் ஜோதி சதா ஆதிவா. உங்க துந்தி நாடுகையில துறைமுகத்து தேவதையா பச்சைமலை மாமையிலே தேவதை இந்த பரிமுகத்து சன்னதியா அரியறியா. உங்க வெள்ள தோழசி மணி அழகத்து மேதுரைக்கும் பச்சைமணி அவளதுரை ஐயதே இந்த புரி பட்டணத்தில் அரிகரியா. உங்க சிந்தமாயில மரம் மாதவத்தை வேதுரைக்கும் தந்த மகன் நாயகரும் உள்ளவா. இந்த வல்லவர்க்கு மேதுரையா சிவமயா. இந்த சந்தி முகத்தழகா சந்தை மக நாயகராம் சித்தி விநாயகர்க்கு உள்ளவா. இந்த வாதி மக தவியரும் அரியரியா. உங்க முந்தி உதித்தவனா முக்கன் சிவன் தன்மகனா கந்தனுக்கு மும்பிறந்த வேளாவா. இந்த வேளாவிற்கா முன்பிறந்த அரியரியா. மாலையிளங்கோயில கானகத்தே பெண்மையில அல்லடி மென்மையிலே வல்லமையாம். இந்த வல்லவர்க்கா முன்பிறந்த கண்ணவதியாம். இந்த சன்னை இளங்கோயில கானகத்தே பெண் கோயில அல்லடி பெண்மையிலே வல்லதுரே. இந்த வல்லவர்க்கா சந்நிதியாம். உனக்கு செல்ல மாதித்தழகு சல்தமணி கோட்டையில ஒரு மாதிரி அழகாந்தரி இது ஒரு பிடித்த சாலையிலே தொலையுது. இந்த மாதவர்க்கு முன்பிறந்த மாத சக்தி தேவியராம் கண்ணியில மாங்குயிலே மன்னவா. இந்த மாத சக்தி தேவியர்க்கு அரியரியா. உன் வெள்ள துளசி மணி கனகத்து முன்னூதுர தங்கையில மாங்குயிலே தேவதை. இந்த ஆலமரம் ஓலையிலே அரியரியா.